இருக்கும்.
ராமஜெயம் கொலை வழக்குங்கிறது வந்து தமிழ்நாடே உலுக்குன பெரிய ஒரு கொலை வழக்கு. அது இது வரைக்கும் என்னங்கிறது தெரியல. இப்போ அதை ஒரு சவாலான பணியாக எடுத்துருக்கீங்க. அந்த வழக்கு எப்படி இருக்குது? ஒரு முடிவுக்கு வருமா உங்களோட?
டீம் நல்லா சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வரும்போது சொல்கிறேன், இப்போ விசாரணையில் இருக்கு.
சார், ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் வந்துட்டு தொடர்ந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் அவங்க தான் கவர். இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலேயுமே வந்துட்டு அவர் தான் வராரு. இந்த ராமஜெயம் அவர்களுடைய கொலை வழக்கை பற்றி அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. எதற்காக சார் தொடர்ந்து பேட்டி அளிச்சுட்டு வராரு? என்ன சார் காரணம்?
அது ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம். பேட்டி கொடுக்கலன்னா கையெல்லாம் உதறும். டிவியில் நியூஸில் வந்து டெய்லி பேர் வரணும். ஏற்கனவே டிஜிபி அவர்கள் யூனிஃபார்மில் இந்த மாதிரி பேட்டியெல்லாம் அளிக்கக்கூடாது, பேட்டி அளிக்கிறதுக்குன்னு நடத்தை விதிகள் இருக்குது, அதை கேட்டுட்டு முன்னனுமதி வாங்கிட்டு தான் பேட்டி அளிக்கணும்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. யூனிஃபார்ம் போட்டு தானே நீ போடக்கூடாதுன்னு சொன்னால் யூனிஃபார்ம் இல்லாமல் பேட்டி அளிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி அளித்து அங்கே அந்த திருச்சியிலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி அளித்திருக்கார். பாலிமர் நியூஸில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதில் அந்த நிருபர் போய் திருச்சியில் நீங்கள் வேலை பார்த்த அனுபவம் எப்படி இருக்குன்னு இந்த ஆள் சொல்கிறாரு, ரீல்ஸ் மோகத்துக்காக பைக்கில் எல்லாம் வேகமாகலாம் போகக்கூடாது, இதுவே ஒரு ரீல்ஸ் பைத்தியம். இவர் இப்படி சொல்கிறார். 2-3 நாட்களாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தொடர்ந்து இந்த ராமஜெயம் கொலை வழக்கில் புதிய திருப்புமுனை அப்படி இப்படின்ட்டுலாம் ஒரு 5-6 யூடியூப் சேனலில் வருது. எல்லாம் இந்த நியூஸ் எல்லாம் கொடுக்குறது இந்த பப்ளிசிட்டி பைத்தியம். ராமஜெயம் கொலை வழக்கில் என்ன நடந்தது என்ற உண்மை ஒரு நாளும் வெளியே வரப்போவது இல்லை. ஃபஸ்ட்டு வந்து சரியான கோணத்தில் அந்த விசாரணை நடைபெறவே இல்லை. இது வரைக்கும் வந்திருக்கிற தகவல் கிட்டத்தட்ட 10-13 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் வந்திருக்கிற தகவல் வாக்கிங் போகும்போது அவரை கொலை செய்து விட்டார்கள் என்பது தான் தகவல். இறந்து போன திரு ராமஜெயம் அவர்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், ரெகுலராக ஷட்டில் காக் விளையாடக்கூடியவர். லுங்கி கட்டிட்டு ஜட்டி போடாமையே வாக்கிங் போவாங்க. அவர் தனியாக வாக்கிங் செல்ல மாட்டார். எப்போதும் அவரோடு வாக்கிங் செல்வதற்கென்று அவருடைய நண்பர்கள் ரெகுலராக இருக்காங்க. அவர்கள் யாரும் அவரோடு வாக்கிங் செல்லவில்லை.